வணக்கம் நண்பர்களே. தரைத்தளமும் மலைத்தொடரும் இணையும் ஒரு அற்புதமான காட்சி. மழைக்கு பின்பு மேம்பட்ட பசுமை, இந்த பச்சை பசேல் என்ற மலை உச்சி, இந்த மலை சரிவில் அமைக்கப்பட்டுள்ள ஒரு பாதை. இந்த பாதை நம்மளுடைய கோக்கர்ஸ் வாக் அப்படின்னு சொல்லக்கூடிய கோக்கரின் நடைபாதை, கோக்கரின் பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இன்று காலை காட்சியாக பார்க்க வந்திருக்கோம். இது ஒரு பறவை சரணாலயமாகவும் விளங்கக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்குது. ஒருபுறம் நகர்ப்புற குடியிருப்புகள் நிரம்பி வழியுது, ஒருபுறம் வானின் மேகக்கூட்டங்கள் அடுக்கடுக்காக ஓய்வெடுத்து கொண்டிருக்க சூழ்நிலை இந்த இடத்துல இன்று நிலவுது. எதிரே தெரியக்கூடிய அந்த வைகை அணையின் தூரத்து காட்சி மனதை மயக்கும் விதமாக இருக்குது. இவ்வளவு அழகிய அற்புதம் நிறைந்த இந்த கோக்கரின் பள்ளத்தாக்கு, கோக்கர்ஸ் வாக் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதிகாலை வேளையில் இங்கே வந்து கண்டு ரசிக்கக்கூடிய, நடைபயிற்சி மேற்கொள்ளக்கூடிய மக்களுக்கு ஒரு முக்கிய சுற்றுலாத்தலமாக விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான இடமாக இருக்குது. நாம் நிற்கக்கூடிய இடத்துலேருந்து இடதுபுறம் மதுரை மாவட்டமும் வலதுபுறமான அந்த தேனி மாவட்டத்தை இணைக்கக்கூடிய ஒரு அழகிய இந்த நடைபாதை சீரும் சிறப்புமாக அழகாக காட்சியளிக்கக்கூடியது. இங்கு அரிய வகை மரங்கள், பறவைகள் எல்லாம் இந்த இடத்துல அதிகப்படியான எண்ணிக்கையில் இருக்குது. இப்போது சொல்லக்கூடிய இந்த செரி வண்ண மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய ஒரு காலம், வயல் செடி அப்படின்னு சொல்லக்கூடியது. காட்டுக்கேலா மரங்கள் அதிகமாக பூத்து குலுங்க ஆரம்பிக்கக்கூடிய நேரம் இந்த நேரமாக இருக்குது. இந்த நுழைவாயில் இருக்கக்கூடிய இந்த செண்பக மரம் மனம் கமிழும் இந்த செண்பக வாசனையோடு நல்ல இருக்கைகள் அமைக்கப்பட்டு வரவங்க இந்த இடத்துல அமர்ந்து இந்த காட்சிகளை, இந்த தூரத்து காட்சிகளை காணக்கூடிய விதத்தில் இருக்கிறது மிகவும் சிறப்பு. இப்போது ஏகப்பட்ட சுற்றுலா பயணிகள் இந்த இடத்துல வந்து காலையிலேயே இதை கண்டு மகிழ்ந்து இங்கே ஒரு நடை பயிற்சி மேற்கொள்வதை காண முடியுது. இதன் எதிரே இருக்கக்கூடிய இந்த மலைத்தொடர் கோராப்பூர் மலைத்தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது செண்பகனூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். செண்பகனூர், கோராப்பூர், ஐயர் கிணறு, பிரகாசபுரம், இருதயபுரம், அங்குள்ள பள்ளி மற்றும் குடியிருப்பு பகுதிகள், விவசாய விளை நிலங்கள் என்று ஒருங்கே அணைந்த ஒருங்கிணைந்த ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய இந்த கோராப்பூர் மலைத்தொடர், எதிரே தெரியக்கூடிய அந்த மலை உச்சியாக காணப்படக்கூடிய கொடைக்கானல் உயரமான மூன்றாவது சிகரம் இது. அந்த பெருமாள் மலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி. அதன் பின் அருகே உள்ள பேத்துப்பாறை, அஞ்சு வீடு மலை கிராமங்கள் எல்லாமே இந்த இடத்துலேருந்து நம்மளால் ரொம்ப தெள்ள தெளிவாக காண முடியும். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஊசி இலை மரங்கள், நீலகிரி தைலம் தயாரிக்க பயன்படும் அந்த குங்குலிய மரங்கள், யூக்கலிப்டஸ் ட்ரீஸ் வானுயர இருந்தாலும் நம்ம காலுக்கடியில் கிடக்கிற மாதிரி சிறு செடியாக தான் இந்த இடத்துல காட்சியளிக்கிறத பார்க்க முடியும். மேலும் பல வண்ண மர மலர்கள் மரங்கள், மலர்கள் மற்றும் இந்த உன்னி செடிகள். இந்த செடிகள் வந்து இந்த மலைத்தொடருக்கு மிக ஒரு ஆபத்தான ஒரு செடி. வனவிலங்குகளுக்கு உயிர் சங்கிலியை, உணவு சங்கிலியை மிகவும் இடையூறாக இருக்கக்கூடிய இந்த வகை உன்னி செடிகளும் இங்கே, இந்த அந்நிய வகை களை செடிகளும் இங்கே நிறைய இருக்குது. இதெல்லாம் அப்புறப்படுத்திட்டு வராங்க அப்படின்றது ஒரு கூடு கூடுதல் தகவல், கூடுதல் ஆறுதல். ஓணம் பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு கேரள மாநிலத்து சுற்றுலா பயணிகள் வந்திருந்தாலும்
அங்க தண்ணி இருக்குல்ல.
இந்த வியூ பாயிண்ட்லேருந்து நம்ம வைகை அணை காட்சியை தெள்ள தெளிவாக பார்க்க முடியும். அருமையான ஒரு காட்சியாக இருக்கும். இந்த வகை பள்ளத்தாக்குகள் பல்வேறு மலை கிராமங்களை உள்ளடக்கியது. வெள்ளகவி, வட்டக்கானல், ரெட் ராக் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகள். இதை தொடர்ந்து நம்ம நடந்து போனோம்னா இதில் பார்க்க முடியும். குறிஞ்சி சாங்சுரி அப்படின்னு சொல்லக்கூடிய நீலக்குறிஞ்சி பூக்கள் அதிகமாக பூத்து குலுங்கக்கூடிய ஒரு பகுதி இப்போ நம்ம நின்றுட்டுருக்க இந்த கோக்கர்ஸ் வாக்கோட இந்த அந்நிய கலைச்செடிகள் ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய இந்த பகுதியாக இருக்குது. இது பராமரித்து இதை உள்ள செடிகளை அப்புறப்படுத்தி மீண்டும் வரக்கூடிய அடுத்த நீலக்குறிஞ்சி ப்ளூமிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூக்கும் காலத்துக்கு தயார்படுத்த வேண்டிய நிலையில் இருக்கும். இது இந்த வைகை அணை முழுமையாக இந்த வியூ பாயிண்ட்லேருந்து காட்சியளிக்க காட்சியளிக்குது. ரொம்ப அழகான ஒரு பகுதியாக இருக்குது. இந்த அதிகாலை வேளையில் வந்து இந்த மலைத்தொடரில் இந்த டெலஸ்கோபிக் டவர் அடுத்த பாயிண்டில் இருக்குது. வந்து நம்ம கண்டு ரசிக்க ஏதுவான இடம். அதிகாலை ஏழு மணி, எட்டு மணி இந்த நேரங்களில் இந்த கோக்கர்ஸ் வாக் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அந்த நேரங்களில் வந்து நம்ம இந்த பகுதியை முழுமையாக முற்றிலும் கண்டு ரசிக்கலாம். சுற்றுலா சொந்தங்களே வாருங்கள் கொடைமலைக்கு. எண்ணற்ற பகுதிகள் காண கிடைக்கிறது. மலைகளும் மலைத்தொடர்களும் பசுமையான காட்சிகளும் மரங்களும் அரிய வகை விலங்குகளும் தோட்டங்களும் விவசாய விளைநிலங்களும் இது போன்று எண்ணற்ற பகுதிகள் கண்டு ரசிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய கொடைமலையில் ஒரு முக்கிய பகுதியாக விளங்கக்கூடிய இந்த coakers walk, கோக்கரின் பள்ளத்தாக்கு மிகவும் அற்புதமான ஒரு இடம்.
range അല്ലായിരിക്കും அதான் நேரத்தை கூப்பிட்டுருவேனா.
இது நகரின் மையத்தில் பேருந்து நிலையத்திலிருந்து நடந்து வரக்கூடிய தொலைவில் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளுக்கு அனைவரையும் வருக வருக என கொடைமலை சார்பாக வரவேற்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் அப்பாஸ். நன்றி, வணக்கம்.